ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒரு கம்பெனியோட ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஷேர்ஸோட Book value பார்த்து தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். இந்த Book value check பண்ணி பார்த்து வாங்குறதுக்கான ரீசன் ரெண்டு இருக்குது. ஒன்று, நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அமௌண்ட்டை சேஃபாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு. எக்ஸாம்பிளுக்கு ஒரு கம்பெனியோட ஷேர்ஸ் ஸ்டாக் மார்க்கெட்டில் ஐநூறுரூவாய்க்கு ட்ரேட் ஆகிட்டுன்னு வச்சுக்கலாம். அதே கம்பெனி ஷேர்ஸோட Book value ஐம்பது ரூபான்னு வச்சுக்கலாம். இன்கேஸ் இந்த கம்பெனியோட பிஸ்னஸ் ஊற்றி மூடிக்கிச்சுன்னா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஸ்டாக்ஸுக்கு அந்த கம்பெனியோட மொத்த அசட்ஸையும் விற்று ஒரு ஷேருக்கு ஐம்பது ரூபான்னு உங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ணுவாங்க. ரெண்டாவது, அந்த கம்பெனியோட ஒர்த்து. ஐம்பது ரூபா வேல்யூ உள்ள ஒரு கம்பெனியோட ஷேர்ஸை நீங்கள் டென் டைம்ஸ் அதிகமாக ஐநூறுரூவா கொடுத்து வாங்குற அளவுக்கு அந்த கம்பெனியோட ஷேர்ஸ் ஒர்த்தான்னு பார்த்து வாங்கணும். மேக்ஸிமம் அதனோட Book value விட அதிகமான ரேட்டு கொடுத்து ஸ்டாக்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டை சேஃபாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க.